காசி இந்துக்கள் அனைவரும் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வர வேண்டிய முக்கியமான ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தில் இறப்பவர்களுக்கு முக்தி நிச்சயம் என இந்துக்கள் பலரும் நம்புகின்றனர். காசியில் இருக்கும் கங்கை நதியில் புனித நீராடினால் பாவங்கள் ஒளிந்து போகும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இந்த அற்புதமான காசியில் சிவபெருமானை நினைத்து பல்வேறு பூஜைகள் செய்து அகோரிகள் பலரும் இருப்பதை நம்மால் காண முடியும். அகோரிகள் தியானத்தில் இருக்கவும் சிவபெருமானை வழிபடவும் இந்த காசி ஸ்தலம் அவர்களுக்கு மிகவும் உகந்த ஸ்தலமாக கருதப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி மாவட்டத்தில் உள்ள ஊர்தான் புகழ்பெற்ற காசியாகும். இந்த காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் காசி விஸ்வநாதர் தான் மூலவர். இந்த ஊருக்கு வாரணாசி, பனாரஸ், மகாமயானம் போன்ற புராண பெயர்களும் உண்டு. இந்த கோவிலின் அம்மன் விஷாலாட்சி தாயார். இந்த கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, தீபாவளி அன்னக்கொடி உற்சவம், ஹோலி பண்டிகை, சிவராத்திரி, நவராத்திரி போன்றவை சிறப்புடையதாகும். இந்த காசி இந்தியாவில் பனிரெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் இதுவே முதன்மையானது என கருதப்படுகிறது. அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது மணிகர்ணிகா சக்தி பீடம் என கூறப்படுகிறது. இங்குள்ள மூலவர் மரகதத்தால் ஆனவர் என்பது தனிச்சிறப்பு. கோவில் நடை திறக்கும் நேரம் காலை இரண்டு முப்பது மணி முதல் இரவு பதினோரு மணி வரை ஆகும். அமாவாசை நாட்களில் நாள் முழுவதும் திறந்திருக்கும். இந்த காசியில் தினந்தோறும் மாலையில் கங்கா ஆரத்தி பூஜை வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இத்துடன் நாம் அனைவரும் காசி பற்றி கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த காசி மாநகரம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது என இந்துக்கள் அனைவரும் முன்னோர்கள் தெரிவித்த தகவலின் அடிப்படையில் காசி மாநகரை ஒரு புனித ஸ்தலம் என சொல்லி தினந்தோறும் பல லட்சம் மக்கள் இந்த ஸ்தலத்திற்கு சென்று காசி விஸ்வநாதரை வழிபட்டு வருகின்றனர். இத்தகைய சிறப்புடைய காசி மாநகரை நீங்களும் காண வேண்டுமா? காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்ய வேண்டுமா? இதோ நாங்கள் உங்களுக்கு காசி செல்வது பற்றி சிறிய ஆலோசனை தருகிறோம். நண்பர்களே, காசிக்கு புனித யாத்திரை ரயில் மூலம் செல்வது பற்றி மதுரையைச் சேர்ந்த புவனேஸ்வரி டிராவல்ஸ் நந்தகுமார் காசி பயணத்தின் திட்டம் பற்றி எங்களிடம் விவரித்துள்ளார். அதனை நாங்கள் உங்களிடம் இப்போது பகிர்ந்து கொள்கிறோம். காசி ரயில் பயணத்தின் தொடக்க ஊர் திருச்சி தாங்க. திருச்சியில் ரயில் மூலம் புறப்பட்டு சென்னை வழியாக விஜயவாடா சென்று பின்னர் இரவு முழுவதும் தொடர் பயணம் செய்து மறுநாள் நாக்பூர் வழியாக ரயில் பயணம் செய்வது. அங்கே அடர்ந்த காட்டுப்பகுதியில் மலை குகைகளுக்கு நடுவே ரயில் பயணம் செய்த பின் அன்றைய தினம் இரவு ஜபல்பூர் வழியாக அலகாபாத் சென்று அதிகாலை புனித நகரமான காசிக்கு செல்வது தாங்க இந்த பிரயாண திட்டம். நண்பர்களே, காசி சென்றவுடன் கங்கை கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கங்கை நதியில் புனித நீராடுவது. பின்னர் புத்தாடை அணிந்து காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து வழிபடுவது. பின்னர் அதேபோல் காசியில் இருக்கும் அன்னபூரணி, விஷாலாட்சி, கால பைரவர் கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்து வழிபடுவது. அன்றைய தினம் மாலையில் நடக்கும் கங்கா ஆரத்தியை பார்வையிட்டு அந்த பூஜையில் பங்கேற்று கங்காதேவியை வணங்குவது. பின்னர் மறுநாள் காலை இரண்டாவது முறையாக கங்கை நதியில் புனித நீராடிவிட்டு படகு மூலம் காசியை பார்வையிடுவது. மீண்டும் காசியில் விஸ்வநாதரை தரிசனம் செய்து அன்றைய தினம் இரவு காசியில் தங்கி மறுநாள் அதிகாலை கார் மூலமாக கயா புத்த கயாவுக்கு பயணம் செய்வது. கயா மாநகரில் சீதா பிராட்டி தன்னுடைய மாமனாருக்கு பரிகார பூஜை செய்த இடம் என்பதால் நாம் அனைவரும் அங்கே பித்ரு பூஜை செய்து பின்னர் மாலை புத்தகயா செல்வதும் அங்கே புத்தகயா கோவிலுக்கு சென்று பார்வையிட்டு வழிபட்டு அன்று இரவு காசிக்கு திரும்பி வந்து தங்கி அடுத்த நாள் வேன் மூலம் அலகாபாத் திரிவேணி சங்கமம் சென்று புனித நீராடி அங்கே தம்பதியர் திருமாங்கல்ய பூஜை செய்த பின் அங்கு இருக்கும் ஆஞ்சநேயர், சங்கராச்சாரியார் மடம் சென்று தரிசனம் செய்வது. பின்னர் அன்றைய தினம் இரவு அலகாபாத் நகரில் தங்கி மறுநாள் வேன் மூலம் அயோத்தி புறப்பட்டு செல்வது. அங்கே அயோத்தி ஆற்றில் தண்ணீர் சில்லென்று இருக்கும். அந்த சில்லென்று இருக்கும் புனித நீரில் நீராடி பின்னர் ராமர் கோவில் சென்று வழிபடுவது. தொடர்ந்து ஆஞ்சநேயர் கோவில் தரிசனம் செய்து பின்னர் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்ற அரண்மனையை சுற்றி பார்ப்பது. பின்னர் அன்றைய தினம் இரவு ரயில் மூலம் திருச்சி திரும்பி வருவதே பிரயாணத்தின் திட்டமாகும் என புவனேஸ்வரி டிராவல்ஸ் நந்தகுமார் தெரிவித்துள்ளார். இந்த பத்து நாள் ஆன்மீக சுற்றுலா ரயில் கட்டணம், சாப்பாடு, தங்க வைக்கும் செலவு, வேன் ஆட்டோவில் அழைத்துச் செல்லும் கட்டணம் உள்பட ஒரு நபருக்கு பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ஆகிறதாம். நீங்களும் காசி செல்ல விருப்பம் இருந்தால் புவனேஸ்வரி டிராவல்ஸ் நந்தகுமாரை தொடர்பு கொள்ளுங்கள். அவருடைய செல் நம்பர் கொடுத்துள்ளோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இங்கே பாருங்கோ, ரெட் கலர் கோயில் பாருங்கோ, ரெட் கலர் கோயில் மகாராணி சீத்லா காட், சீத்லா கோயில் இருக்கா, மகாராணி சீத்லா மாதா. இது பாருங்கோ.
அவர் எங்க காணா இங்க வராரு. ஆ அம்மா கே அப்படியே ஏறுங்க, நடங்க.
கோத்தா காட்டுங்க.
போங்க போங்க.
पंचमुख ज्यादा है, छः चार तीन निकल सकते।
தலை தான் தெரியுது. ஆ ஏறுங்க. எடுத்து வீடியோ தான் எடுக்கிறேன், ஃபோட்டோ எடுக்கல. ஃபுல்லாக நோட்டம் பையன் தான். கணபதியப்பா, கணபதியப்பா.
मेरी चिता बना रखी थी, फिर भी निकल पड़ा बेधड़क मैं मेरे घर से, क्योंकि मेरे सर पर मेरी माँ की दुआ रखी।
गुप्ता क्षितिज गुप्ता जो कानपुर से आए हैं, आपके परिजन जल पुलिस से आपका इंतजार कर रहे हैं। जल पुलिस से तत्काल आने का कष्ट लें। क्षितिज गुप्ता जो कानपुर से आए हैं, आपके परिजन आपका इंतजार जल पुलिस से कर रहे हैं। आपके सवाल।
ஏ எல்லாம் இங்கே பாருங்க.
இந்த இதுல தான் நேத்து இது பா- பார்க்க வந்தோம்.
இங்கே பாருங்க, ரெட் கலர் கோயில் பாருங்க, ரெட் கலர் கோயில் மகாராணி சீத்லா காட். சீத்லா கோயில் இருக்கா, மகாராணி சீத்லா மாதா.
ஆமா ஆமா, போட்டிருக்கல பீகார் வீடியோ. கமல் படம், பழைய தென்னாலியா.
இதை பாருங்க, சங்கம
ரெண்டு மயானம். ம்.
ஹரிச்சந்திர சின்ன மயானம் காட்.
இது அரி-
ராஜா பில்டிங்.
மைசூர் ராஜா இருக்காங்க.
மகாராஜா.
காசி மகாராஜா.
மகாராஜா.
காசி மகாராஜா.
மகாராஜா.
கும்பிட்டாங்க எல்லோரும் கும்பிடுங்க.
அம்மா அதே அம்மா அதே
இன்னும் போகணுமா நீ? அந்த இதுக்கு இந்த படியில ஏறி நடந்து போய், ஆமா, அந்த இதுலதான் அந்த
இதே கேட் சுனியே அம்மா. அதே காசி ரெண்டு மியான் காட் இருக்கா, ரெண்டு மியான்.
ம் ரெண்டு மையான காடு
அப்புறம் காட் நேம் பேரியா சிவமணி அம்மா கண மணி கண
இரு எல்லாரும் என்னன்னே சொல்றாங்க, தானம் கொடுக்க சொல்றாரா?
அம்மா.
ம் எங்க போட்டுக்காரங்களும் இப்படி வந்து சொல்லி காமிக்காம தானே கூட்டிட்டு போறாங்க. ம்.
ஐநூறு கிலோ அது தங்கம். அது
இந்த கம்பி மாதிரி இருக்கு பாருங்க இந்த ஓரத்துல, கால் வச்சு மேலே ஏறுறது.
போமே.